தம்பி ஆட்டி விட்டு தூங்குனாங்க காலையிலே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வீட்டில் இருக்கோம். அம்மா வீட்டில் எங்களோட மதிய ரொட்டீன் தான் பார்க்க போறீங்க. மத்தியானத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் என்ன சமையல் பார்த்தீங்கன்னா சாம்பார், அதுக்கப்புறம் சாதம், சாம்பார், முட்டைக்கோஸ் பொரியல், அதுக்கப்புறம் வந்து கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு சேர்ந்து இன்னொரு பொரியல், அதுக்கப்புறம் அப்பளம், பாயசம். இதுதான் இன்றைக்கி மதிய சமையல். அம்மா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அம்மாவுக்கும் வந்து இருமுடி கட்டுறதுனால அம்மா வந்து காலையிலே கோயிலுக்கு போயிட்டாங்க. நாங்கள் காலைல வேலையெல்லாம் முடிச்சிட்டோம். காலையில் பார்க்க வேண்டிய வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு இப்போ வந்து மத்தியானத்துக்கு வந்து சமைச்சிக்கிட்டு இருக்கோம். சரி, பருப்பு வந்து குக்கரில் போட்டு, ஏன்னா இங்கே குக்கரில் போட்டாச்சு சாப்பாடு. இப்போ அப்படியே காய்கறி நின்றுக்கிட்டே கட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு காய்கறிலாம் கட் பண்ணிகிட்டு இருக்கேன். பருப்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய பருப்பாக இருக்கிறனால வந்து எங்கே போகிற முட்டாய் வாங்க, உச்ச வருதாடியே போங்க, ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க, கொல்லைக்கு ஓடுங்க. சரி, பருப்பு கொஞ்சம் பெரிய பருப்பாக இருக்கிறனால வந்து குக்கர்லேயே போட்டுட்டு வேக வச்சாச்சு. கொஞ்சம் அப்படியே காய்கறி சேர்த்து மறுபடியும் ஒரு குக்கர் போட்டு சாம்பார் தாளிச்சு விட்டுற வேண்டியதான். முட்டைக்கோஸ் தான் பத்தாது, முட்டைக்கோஸ் வாங்கிட்டு சொல்லணும். முட்டைக்கோஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும்.
சரிம்மா சரிம்மா.
பார்த்தீங்கன்னா வந்து சாம்பார்லாம் செஞ்சாச்சு, இறக்கியாச்சு. அடுத்து வந்து முட்டைக்கோஸ் வந்து அடுப்பில் இருக்குது. முட்டைக்கோஸ் பொரியல் வந்து செஞ்சிட்ருக்கா. நான் பார்த்தீங்கன்னா இப்போ உருளைக்கிழங்கும் கத்திரிக்காயும் கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் பொரியலுக்கு. ரெண்டையும் சேர்ந்து வந்து பொரியல் பண்ணால் சூப்பராக இருக்கும். அதனால் ரெண்டையும் வந்து கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு சேர்த்து போட்டு அது ஒரு பொரியல் காரமாக.
சிரிச்சுக்கிட்டு பேசினாதான் சின்ன பிள்ளை சிரிச்சுங்க. ஆத்தாலாம் திட்டுறாங்களாம்மா, இப்படி சேராதீங்க.
கிட்ட காட்டிக்க லைட்டாக முட்டைக்கோஸ்.
சரி சரி.
அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து பப்படம் பொரிச்சுட்டு இருக்கேன். இப்போதான் எங்கள் அக்கா எங்கள் பெரியம்மா எல்லாரும் வந்துட்டாங்க. இப்போதான் வந்தாங்க எல்லாரும். வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அக்காவையும் பெரிய அக்காவையும் பார்த்தீங்கன்னா வந்த உடனே வேலையை பாருடி அப்படின்னு சொல்லி அரிசி கழுவி விட்டாச்சு. அவள் தான் அரிசி கழுவிட்டு இருக்காங்க அக்கா. இந்த பாயசத்துக்கு பக்கத்தில் தண்ணி கொண்டு வந்துருச்சே, தண்ணி கொண்டு வந்துட்டேன்.
என்ன பண்றது? ஜவ்வரிசி ஊட்டி விடுறேன்.
ஜவ்வரிசி பார்த்தீங்கன்னா மத்தியானத்துக்கு வந்து சாப்பாடுலாம் செஞ்சாச்சு. ஒயிட் ரைஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாம்பார், காய்கறி போட்டு சாம்பார், அதுக்கப்புறம் பாயசம், உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் போட்டு வந்து பொரியல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா
முட்டைக்கோஸ்.
முட்டைக்கோஸ் பொரியல், அதுக்கப்புறம் அப்பளம். எங்கள் வீட்டில் இன்னைக்கு வந்து லஞ்ச் ஆன சாப்பாடு. இப்போ எல்லாரும் சாப்பிட்லாம். இன்னும் இருமுடி கட்டல, இனிமேல் தான் கிளம்பி போகணும். சாப்பாடு சாமிக்கு தனியாக சாப்பாடு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இப்போ எல்லாரும் நாங்கள் சாப்பிட போகிறோம். சாப்பிடலாமா? வாங்க, எடுத்துட்டு போங்கள், வாருங்கள் வாருங்கள். ரெண்டு பிள்ளைங்களே நடுவில் போட்டுக்கிட்டா எப்படி சாப்பாடு வைக்கிறது?